ஒருத்தர்கிட்ட மூணு வருஷமா சொல்லி சொல்லி சொல்லியே பார்த்திருக்கிறாருங்க அவர் டீச்சர். இந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் போன உனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த மனுஷன் மூணு வருஷமும் அவர் டீச்சருக்கு செவி சாய்க்கவே இல்லைங்க. அவர் என்னதான் சொன்னாலும் எந்த பக்கம் போனா ஆபத்தோ அந்த பக்கம்தான் அவரும் போய்கிட்டே இருந்திருக்கிறாரு. அவர் போன வேளையிலெல்லாம் அவருடைய நல்ல காலம், அவருடைய டீச்சர் அவர் ஆபத்துல சிக்கிக்க கூடாது அப்படி என்பதற்காக அவர் பின்னாடியே போய் அவரை காப்பாத்தி இருக்கிறார். இப்போ மூணாவது வருஷம் அந்த டீச்சருக்கு கூட டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சுது. இப்போ அந்த டீச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த பாருப்பா, இது வரைக்கும் நான் சொன்ன பேச்செல்லாம் நீ கேட்கவே இல்லை. ஆனா நீ பேச்சு கேட்காம இருந்தாலும் கூட நீ தப்பு பண்ற வேலையில எல்லாம் உன் பின்னாடியே வந்து நான் உன்னை காப்பாத்திட்டேன். இப்போ நான் இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போக போறேன். இதுக்கு மேலையும் நீ நான் சொன்ன பேச்சை மீறி அந்த பக்கமே போவியாக இருந்தால் வரக்கூடிய ஆபத்தை நீ தாங்கித்தான் ஆகணும். அதற்கு நான் பொறுப்பாளியாக முடியாது. அப்போதான் அவருக்கு புரிந்ததாம், இது வரைக்கும் நான் எவ்வளவுதான் விளையாட்டுத்தனமா தப்பு பண்ணியிருந்தாலும் என்னுடைய டீச்சர் என் கூடவே இருந்தபடியால இந்த மூணு வருஷ காலமும் அவர் என்னை காப்பாத்தி விட்டிருக்கிறாரு. இந்த உயிர் அவர் எனக்கு கொடுத்த பிச்சை. ஆகவே இனிமேல் நான் என்னுடைய டீச்சருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பாக இருந்தால் அந்த மதிப்பு அவருடைய பேச்சை கேட்டு நல்லபடியாக வாழ்வது, அந்த பக்கமே போகாம என்னுடைய வாழ்க்கையை நல்ல பாதையில வழிநடத்தி கொண்டு போவது அப்படின்னு அவர் சொல்லி கொண்டாராம். அன்பின் உள்ளங்களே, இது போன்ற ஒரு கதையைத்தான் இன்னைக்கு நாம நற்செய்தியில பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மூணு வருஷ காலமாக இந்த உலகத்துல எது சரி எது தப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லி பிரசங்கம் பண்ணதுக்கு அப்புறமாகவும் எத்தனையோ பேர் அந்த பிரசங்கத்தை கேட்டும் திருந்தல்ல. இயேசு ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இன்னைக்கு அந்த அத்தி மர உவமை மூலமாக என்ன தெரியுமா சொல்றாரு? நான் கனிகள் தேடிக்கிட்டே இருக்கிறேன், ஆனா கனிகள் கிடைப்பதாக இல்லை. எதற்கு இந்த மரம் இந்த இடத்துல இருந்து நிலத்தை அடைச்சுக்கிட்டு இருக்கணும், அதை வெட்டி விடுவோமே அப்படின்னு ஒரு உவமையை சொல்ற வேளையில அவர் கொண்டு வர்ற கருத்து என்ன தெரியுமா? கடவுள் நம்ம கிட்ட எதிர்பார்ப்பது கனிய. அவர் நமக்கு தப்பான வாழ்க்கையில இருந்து சரியான வாழ்க்கைக்கான பாதைகளை காண்பிக்கிற வேளையில நாம சரியான பாதையில சென்று நம்முடைய வாழ்க்கையில சிறப்புகளை பெற்றுக்கொள்ளணும். அதைத்தான் அவர் பிரியப்படுகிறார். அதை விட்டுட்டு நாம எப்ப பார்த்தாலும் தப்பான வாழ்க்கைக்குள்ளே கிடந்து போதை பழக்கம், பொய் சொல்லுகிற பழக்கம், காசி பண்ணுகிற பழக்கம், அடுத்தவரது வாழ்க்கையில் இடைஞ்சலாக இருப்பது, இப்படி தப்புக்கள் மேல் தப்புக்களை பண்ணிக்கிட்டு இருப்பதை அவர் பிரியப்படுவது கிடையாது. அப்படி நாம இருப்போமாக இருந்தால் அவருக்கு கோபம் வரும் இல்லையா? அந்த கோபத்தை தான் அவர் அந்த உவமை மூலமாக வெளிப்படுத்துகிற பொழுது இயேசு ஆண்டவர் சொல்றாரு, இப்படி இந்த மரம் இந்த இடத்துல இருந்து நிலத்தை அடைத்து கொண்டு இருப்பதிலும் பார்க்க அதை வெட்டி விடலாமே அப்படி என்று சொல்லுகிற வேளையில அந்த தோட்டக்காரன் என்ன தெரியுமா சொல்றான்? இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாமே. அந்த தோட்டக்காரன் வேற யாரும் இல்லைங்க, அதான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நாம என்னதான் தப்புகளுக்கு மேல் தப்புகள் பண்ணினாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனா அவர் மீண்டும் மீண்டும் வாய்ப்பை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாம தப்புகளுக்கு மேல் தப்புகளை கூட்டிக்கிட்டு பெருக்கிக்கிட்டே போனால் அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியின் வாழ்க்கையாக இருக்குமா? ஆகவே இன்னைக்கே முடிவெடுப்போம். நம்ம வாழ்க்கையில நாம இதுவரைக்கும் என்ன தப்புக்கள் பண்ணியிருந்தாலும் இன்றோடு அந்த தப்புக்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து விடுவோம். சரி, கொண்டு வந்ததன் பிறகு உங்களது வாழ்க்கை நேரிய பாதையில வழி நடத்தி பாருங்களேன். அப்படியே நீங்க வழி நடந்துகிட்டே போங்களேன், நேரிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே போங்களேன். அப்படி நீங்க வாழுகிற பொழுது அந்த வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு மகிழ்வு, திருப்தி. அது நிச்சயமாக உங்களது வாழ்க்கை உயரங்களில் சிகரங்களில் கொண்டு போய் சேர்க்கும். அப்படியான ஒரு ஆசிரியரின் வாழ்க்கை வாழ வாழ்த்துகிறேன். ஆமென்.